எப்போதுமே மற்றவங்களுக்காக மற்றவங்களுக்காக வாழ்ந்த இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில் இவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இவங்க மேலே அன்பு காமிக்கிற மாதிரி யாருமே இல்லாமல் போச்சுங்க எல்லோருமே அவர்களுடைய தேவைக்காக தான் இவர்களை பயன்படுத்திக்கிட்டாங்களே தவிர இவர்களுடைய மனசு இருக்கக்கூடிய விஷயங்களை யாரும் புரிஞ்சுக்கவும் இல்லை இவர்களுடைய தேவைக்காக யாரும் செயல்படவும் இல்லைங்க மற்றவங்களுக்கு என்ன வேணுமோ அதெல்லாம் செஞ்சு கொடுத்த இந்த துலாம் ராசிக்கு இப்படிப்பட்ட நிலைமையா அப்படின்ற மாதிரி தான் நம்மளுடைய கண்களில் கண்ணீர்கள் என்பது வந்துக்கிட்டு இருக்கு இப்ப வரைக்கும் இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில ஒரு சில நபர்கள் மூலியமா வாழ்க்கையில மிகப்பெரிய ஏமாற்றத்தை ஏமாந்து என்னடா வாழ்க்கை இது இப்படி ஆயிடுச்சுன்னு மனசு நொந்து இருக்கக்கூடிய நபர்களாக இருக்கிறார்கள் இந்த துலாம் ராசிக்காரர்கள் இப்ப வரைக்கும் மனசளவுல ரொம்பவே வேதனைப்படக்கூடிய நபர்கள் தான் இந்த துலாம் ராசிக்காரர்கள் இவர்கள் நினைச்சது ஒண்ணு இவர்களுடைய வாழ்க்கையில நடந்தது மற்றொன்னாதான் இருக்கு இப்ப வரைக்கும் இத்தனை நாட்கள் வரைக்கும் எத்தனையோ கஷ்டங்கள் என்னுடைய வாழ்க்கையில் வந்துருச்சு சாமி ஆனா இனியாவது வருகின்ற காலங்கள்ல என்னுடைய வாழ்க்கை மாறுமா நான் ஆசைப்பட்ட மாதிரி என்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாமே நீங்கி நல்லது நடக்குமா அப்படின்னு மிகப்பெரிய ஒரு கேள்வியில தான் கேட்கிறாங்க இந்த துலாம் ராசிக்காரர்கள் ஆனா உங்களுக்கான வாய்ப்புன்றது இப்ப கிடைச்சிருச்சுங்க அந்த கடவுளே உங்களுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க போறார் நீங்க எதெல்லாம் இழந்துட்டேன்னு சொல்லி வருத்தப்பட்டீங்களோ எதெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில மனசுல உள்ள ரொம்பவே வேதனைப்படுத்தோ அது எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும் சரி இப்போ வரைக்கும் துலாம் ராசியில எல்லா விதத்திலையும் கஷ்டம்தான் அது என்னமோ எப்படிப்பட்ட வாழ்க்கையை அவர்கள் வாழப் போகிறார்கள் மாறப்போகிறது என்பதை பற்றி இந்த ஒரு பதவியில நம்ம தெல்ல தெளிவாக பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய சின்னக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையல் இருப்பினும் இதுவரைக்கும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்பதான் அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வந்து கொண்டிருக்கும் முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க சரிங்களா சரி தொழாம் ராசிக்கார நேர்களை முதல் விஷயம் எங்க இருந்துங்க ஆரம்பிக்கிறது அப்படின்னு பாக்குறீங்களா முதல்ல உங்களுடைய வாழ்க்கைய நீங்க எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேலை அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ளே போவோம் இந்த துலாம் ராசிக்காரர்கள் இப்போ வரைக்கும் சொல்கிறேங்க இந்த நிமிஷம் அந்த ஒரு இதாக உங்களுக்கு சொல்கிறோம் பார்த்தீங்களா இந்த நிமிஷம் வரைக்கும் இந்த துலாம் மிகப்பெரிய ஒரு ஆசனம் தெரியுமாங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் மதிக்கிற மாதிரி போதுமான அளவுக்கு சம்பளம் இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு நல்ல வேலை வேண்டும் யார் எனக்கு ஃப்ரீயாக கொடுக்க வேண்டாம் நல்லதோர் வேலை இருந்தாலே போதுங்க என் குடும்பத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் நானே முன்னிருந்து என்னுடைய உழைப்புனால சரி பண்ணிவிடுவேன் அப்படின்னு எப்பவுமே இருக்கக்கூடிய நபர்கள் தான் இயங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய நபர்கள் தான் இந்த துலாம் ராசிக்காரர்கள் இவர்களுடைய வாழ்க்கையில இவர்கள் ஆசைப்பட்ட மாதிரி அதாவது இந்த துலாம் ராசிக்காரர்கள் பல மாதங்களாக நாட்களாக ஆசைப்பட்ட மாதிரி இவர்களுக்கு ஏற்ற வேலை என்பது வருகின்ற காலங்களில் கிடைக்குங்க ரொம்ப சீக்கிரமா கிடைக்கும் ரொம்ப நாள் நீங்க காத்திருக்க வேண்டிய அவசியம் இருக்காது நீங்க எதிர்பார்த்த சம்பளத்துல உங்களுக்கான வேலை என்பது வருகின்ற காலங்களில் கிடைக்கும் இந்த துலாம் ராசினுடைய இன்னும் ஒரு சில விஷயம் இருக்குதுங்க அது என்ன அப்படின்னா யாரையும் நம்பி ஒரு சில இடங்கள்ல செல்வத்தை போட்டு எடுக்க முடியாத நிலைமையில கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க ஒருத்தர் ரொம்ப அதிகப்படி நம்பிடுவாங்க நம்பிட்டு என்ன செய்யறாங்க அப்படின்னா அவங்க சொன்னால் கரெக்டாக இருக்கும் அப்படின்றதுக்காக அவங்களுடைய சொல் பேச்சினால ஒரு சில இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை திரும்ப கிடைக்குமா இல்லை கிடைக்காமலே போயிடுமா அப்படின்ற பயத்துல என்ன செய்வதுன்னே தெரியாமல் குழம்பி போய் தான் இருக்கிறார்கள் இந்த துலாம் ராசிக்காரர்கள் இப்ப வரைக்கும் அவங்களுக்கான குழப்பம் என்பது இருந்துகிட்டே தாங்க இருக்கு அந்த குழப்பத்துல இருந்து அவங்களால வெளிவரவே முடியல இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க நம்புறீங்களோ இல்லையாங்க உங்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு காரணத்தை கொண்டும் செல்வத்தால் ஆன பிரச்சனைகளோ இல்ல செல்வத்தால் ஆன கஷ்டங்களோ உங்களுடைய வாழ்க்கையில இருக்க போறதே கிடையாது ஏன்னா முழுவதுமான செல்வ பிரச்சனைகளும் கஷ்டங்களும் இவர்களுடைய வாழ்க்கையிலிருந்து நீங்க போகுதுங்க அது மட்டும் இல்ல இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்கும் நான் சொல்றேங்க இந்த நிமிஷம் வரைக்கும் நான் சொல்றேங்க காதலுக்காக ரொம்பவே ஏங்குறவங்க காதல்னு சொல்றதை விட அன்புக்காக ரொம்பவே ஏங்குறவங்க தான் இந்த துலாம் ராசிக்காரர்கள் இப்ப வரைக்கும் சொல்லப்போனா நம்ம மேல யாராவது உண்மையான அன்பு வைக்க மாட்டாங்களா பாசம் வைக்க மாட்டாங்களா நமக்குன்னு யாராச்சும் ஒரு உணவு இருக்காதா அப்படின்னு எப்பவுமே தேடி அடையக்கூடிய நபர்கள் தான் இந்த துலாம் ராசிக்காரர்கள் என்னமோங்க இவர்கள் இத்தனை நாட்களா தேடி அலைஞ்சதுனாலயே என்னமோ தெரியல இவர்களுடைய வாழ்க்கையில அதாவது இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில இவங்க நினைச்சது போல இவங்க ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த ஒரு நபர் இவர்களுடைய வாழ்க்கையில கிடைக்க போறாங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல இவர்கள் அதை நினைச்சு வருத்தப்படவோ இல்ல பயப்படவோ வேண்டிய அவசியம் என்பது இருக்கவே இருக்காது இந்த துலாம் ராசியினுடைய வாழ்க்கையில இன்னொரு ஒரு விஷயம் மிகப்பெரிய ஒரு விஷயங்க மாற்றத்துக்கு உண்டாக போகுது அப்படி என்னன்னு யோசிக்கிறீங்களா அது வேறு ஒண்ணு இல்லைங்க இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில இத்தனை நாட்களாக நடக்காத ஒரு விஷயம் என்னன்னா உங்களுடைய தொழில பெரிய லாபத்தை நீங்க பார்த்திருக்க மாட்டீங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்களில இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில தொழில சொல்ல போனா கொள்ள லாபத்தை பார்க்க போறீங்க நாள் வரைக்கும் கண்கள் மூடிக்கிட்டு நீங்க கண்ணீர் விட்ட கதையெல்லாம் முடிஞ்சிச்சு இனி கண்களை திறந்து சந்தோஷமா உங்களுடைய சிரிப்பு சத்தம் இந்த உழக்கு முழுக்க கேட்க போகுது அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில அந்த செல்வம் என்பது அதிகரித்து வரக்கூடிய நாட்காலங்கள் என்பது வந்துடுச்சு இனி நீங்க பெருசா பெரிய விஷயங்கள்லாம் நினைச்சி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் என்பது இருக்காது ஏன்னா நீங்கள் எந்தெந்த விஷயத்தெல்லாம் நினைச்சி பயந்து கஷ்டப்பட்டீங்களோ அது எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களை ஏற்படுத்தும்ல உறுதியாக சொல்ல முடியும் சரிங்களா ஆனால் நீங்கள் ரொம்ப பெரிய விஷயத்த நினச்சி யோசிச்சு கவலைப்பட வேண்டிய அவசியம் என்பது கிடையாது இந்த துலாம்ராஜனுடைய வாழ்க்கையில இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு எப்பவுமே சொல்ல போனால் வீட்டில் ஏதாச்சும் ஏதாச்சும்னு சொல்லி சொல்லி இவங்களை மனசுல ரொம்பவே வேதனைப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க இவர்களும் பொறுத்து பொறுத்து போய்கிட்டே தான் இருந்தாங்களே தவிர என்றைக்காச்சும் ஒரு நாள் அவங்க திரிஞ்சிருவாங்கன்ற நம்பிக்கை இருந்துச்சு ஆனால் நாட்கள் கடந்துச்சே தவிர அந்த திருந்தின எண்ணம் அந்த திருந்தின மாதிரி குணம் என்பது வரவே இல்லைங்க இந்த இவருடைய வாழ்க்கையில துலாம் ராசினுடைய வாழ்க்கையில் சரி நாட்கள் தான் கடந்து போச்சு அப்படின்னு அப்படியே விடலாம் அப்படின்னு பார்த்தாலும் முடியல ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல துலாம் ராசிக்காரர்களை பற்றி யாரும் எந்த ஒரு விஷயம் பேச முடியாத அளவுக்கு இவர்களுடைய வாழ்க்கையில இவர்கள் ஒரு உயர்ந்த இடத்தை அடைய போறாங்க அது எந்த அளவுக்கு உயர்ந்த இடம்னா உங்களை அந்த வாய் சொல்லி சிரிச்சு நபர்கள் வாழ்க்கையில கனவுல கூட வர முடியாத ஒரு இடத்திற்கு நீங்க போய் அடைய போறீங்கன்றதை தெளிவா சொல்ல முடியுங்க நீங்கள் கனவுலகத்தில் பார்த்த அந்த ஒரு வாழ்க்கை உங்களுக்கானதாக கிடைக்கும் இனி வரக்கூடிய காலங்களில் இந்த துலாம் துலாம்ராசினுடைய வாழ்க்கையில் இந்த துலாம் துலாம்ராசினுடைய மனசில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய குழப்பம் என்னங்க நான் சொல்லட்டா உங்களுடைய குழப்பம் என்ன சாமி இப்போ வரைக்கும் நீங்கள் சொன்ன விஷயங்கள் நடக்குதோ இல்லையோ ஆனால் நடந்துச்சுன்னா ரொம்ப சந்தோஷம்தான் ஆனால் எனக்கு இருக்கிற பிரச்சனை என்னன்னா இதை விட ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது என் உடம்பளவில் நிறைய நோய் வாய்ப்புகள் என்பது அதிகமாகவே இருக்குது சாமி உடம்புல இப்படி நோய் அதிகரிச்சுக்கிட்டே இருந்துச்சுன்னா நான் என்ன தான் பண்ணுறேன் நிம்மதியாக எந்த ஒரு விஷயத்துக்கும் எந்த ஒரு இடத்துக்கும் போக முடியல ஏன்னா போயிட்டா ஏதாச்சும் நோய் வந்துருமோ அப்படின்ற ஒரு பயம் உடல் ரொம்ப மோசமாயிடுச்சு சாமி இந்த துலாம் ராசிக்காரர்கே என்னச்ச மாதிரி எதிர்பார்த்தது மாதிரி இப்படி வந்து நோயை கொடுத்துருக்காரு அந்த கடவுள் நாங்கள் என்ன தான் தப்பு செஞ்சோம் இந்த துலாம் ராசிக்கு நோயிலேருந்து விடுபட வாய்ப்புகளே இல்லையா அப்படின்னு ஒவ்வொரு நாளும் கண்கள் கிளைஞ்சிருக்காங்க ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் இந்த துலாம் ராசியுடைய வாழ்க்கையில அந்த உடல் சார்ந்த பிரச்சனைகள் நோய்கள் எல்லாமே எல்லாமே நான் சொல்றேங்க முழுவதுமாக தீர்ந்து மனசுல சந்தோஷங்கள் நிறைஞ்சு ஒரு வாழ்க்கையை வாழ இருக்கிறார்கள் இந்த துலாம் ராசிக்காரர்கள் இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கானதாக அமையுதுங்க உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாத்தையுமே தீர்த்து நன்மைகள் ஏற்படுத்தக்கூடியதாக மாறுதுங்க நீங்க எதிர்பார்த்த வாழ்க்கையை இனி வரக்கூடிய காலங்களில் வாழ இருக்கிறீர்கள் இந்த துலாம் ராசிக்காரர்கள் நீங்க நினைச்ச மாதிரி எல்லாமே நடக்குது அதனால நீங்க கவலைப்படாமல் இருந்தாலே போதும் உங்க வாழ்க்கையில இனி எல்லாம் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியை மட்டுமே காண முடியும் உங்களால காத்திருந்து இருக்க காத்திருந்தாலே போதும் உங்களுடைய வாழ்க்கையில் நன்மைகள் இருக்கும் நம்பர்கள் நம்பிக்கோடுங்கள் துலாமராஜனுடைய வாழ்க்கையில என்ன நடக்குது எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழப்பறாங்கிறத தழை தெளிவாக பார்த்தோம் நம்பிக்கையர்கள் நடத்தி நடக்கட்டும் நன்றி வணக்கம்